இன்றைய தின இஃப்தார் நிகழ்ச்சியில மதுரை மாநகர காங்கிரஸ் கமிட்டியுடைய சார்பாக சிறுபான்மைத்துறையினுடைய சார்பாக நடைபெற்ற இந்த இஃப்தார் நிகழ்ச்சியில கலந்து கொள்வதிலே பெருமை அடைகிறோம். மதுரை மாநகரம் என்றுமே பல நம்பிக்கைகளையும் பல மொழிகளையும் பல வகையான விழாக்களையும் கொண்டிருக்கின்ற போற்றுகின்ற ஒரு மாநகரம். வரலாற்று பூர்வமாக மதுரை அனைத்து வேற்றுமைகளையும் கொண்டாடுகின்ற ஒரு மாநகரம். அதனுடைய இந்த விழாவிலே காங்கிரஸ் கட்சியினுடைய சார்பாக நடைபெற்ற இந்த நோன்பு திறக்கின்ற விழாவிலே கலந்து கொள்வதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன்.
ஆனா இன்றைய தினம் வந்து தமிழக பட்ஜெட் வந்து பல பேருக்கு வந்து அதாவது ஏமாற்றும் விதமா இருக்கிற மாதிரி வந்து பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் பாஜக.
இந்த பட்ஜெட்டை எப்படி பாக்குறீங்க ஃபர்ஸ்ட்?
இந்த பட்ஜெட் வளர்ச்சி சார்ந்த பட்ஜெட். தமிழகத்தினுடைய வளர்ச்சியிலே அடுத்த அடியை எடுத்து வைத்திருக்கிறோம். தமிழகத்தினுடைய கடந்த ஆட்சிகளிலே கடந்த ஆண்டுகளிலே நடைபெற்ற வளர்ச்சியினுடைய அந்த பாதையிலே அடுத்த அடியை எடுத்து வைத்திருக்கிறோம். அதுவும் குறிப்பிட்ட விதத்தில் மீண்டும் லேப்டாப் கொடுக்கின்ற பெண்களுக்கு, பெண் குழந்தைகளுக்கு, மாணவிகளுக்கு 20 லட்சம் லேப்டாப் கொடுக்கப்படும் என்ற அந்த செய்தி மகிழ்ச்சி அளிக்கிறது. அதே போல் வடக்கு மற்றும் மேற்கு மண்டலம் வளர்ந்து வருகின்ற நிலையிலே தெற்கு மற்றும் கிழக்கு மண்டலங்களுக்கு உரிய தொழில் வாய்ப்புகளை கொடுப்பதற்கான சிப்காட் புதிதாக துவக்கப்பட போகின்ற சிப்காட் போன்ற முடிவுகள் மிகவும் பாராட்டுக்குரியது. தென் தமிழ்நாடும் கிழக்கு பகுதி, கிழக்கு மண்டலமும் சேர்ந்து வளர வேண்டும் என்ற அந்த உள்நோக்கிய பட்ஜெட்டாக இதை பார்க்க வேண்டும். இந்த பட்ஜெட் யாரையும் விட்டுக் கொடுக்காமலும் அனைவருக்குமான பட்ஜெட்டுமாக திகழ்கிறது. அதற்கு தமிழகத்தினுடைய அரசினுடைய இந்த முயற்சியை பாராட்ட வேண்டும்.
சார், பல கோடி ஊழல் செய்து தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றாத ஒரு பட்ஜெட்டை வெறும் காலி பட்ஜெட் தான் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை பேசியிருக்காரு.
அண்ணாமலை பட்ஜெட்டை படிக்காமலே பேசுவார். அண்ணாமலையோட பஞ்சாயத்து என்னன்னு கேட்டீங்கன்னா பட்ஜெட்டை படிக்கிறது கிடையாது. பட்ஜெட் கவரை முன்னாடி பின்னாடி பார்த்துட்டு வந்துட்டு ஒன்றும் இல்லைன்னு சொன்னீங்கன்னா 20 லட்சம் பேருக்கு கம்ப்யூட்டர் கொடுக்குறோம், லேப்டாப் கொடுக்குறோம்னு சொல்கிறாங்க, அது காலி பட்ஜெட்டா? அல்லது சிப்காட் ஆரம்பிக்கிறோம்னு சொல்கிறாங்க, அது காலி பட்ஜெட்டா? அல்லது ரோடு போடுறோம்னு சொல்கிறாங்க 300 கோடி ரூபாய்க்கு மதுரை மாநகரில், அது காலி பட்ஜெட்டா? ஒன்றுமே தெரியாமல் தலையை மட்டும் ஆடிக்கிட்டு இருக்க அண்ணாமலை அவர்களை பொறுத்த மட்டும் எதை பார்த்தாலும் எது செஞ்சாலும் குறை சொல்றதுக்கு நியாயம் இல்லாது. எங்களை பொறுத்த மட்டும் நிர்மலா சீதாராமன் அவருடைய பட்ஜெட்டை நாங்கள் ஒன்றும் வெறும் பட்ஜெட்னு சொல்லலையே. நிர்மலா சீதாராமன் தமிழ்நாட்டுக்கு எதுவும் கொடுக்கல, தமிழ்நாட்டுக்கு சிறப்பு நிதிகள் கொடுக்கலங்கிறத சொன்னோம். பீகாரை பற்றி சொன்னாங்க நிர்மலா சீதாராமன், ஆந்திராவை பற்றி சொன்னார்கள், ஆனால் தமிழ்நாட்டை பற்றி சொல்லணும்னு சொன்னோம். அப்படி ஆக்கப்பூர்வமான பேச்சு பேசுகிற அண்ணாமலை அவர்களை பொறுத்த மட்டும் இல்லை, அண்ணாமலை அவரை பொறுத்த மட்டும் அவர் வெறும் அட்டையை பார்த்துட்டு மட்டும் அரசியல் பண்ணுற தலைவராக இருக்கார்.
இப்ப
தேர்தலுக்கு ரொம்ப நாள் இருக்குது. தேர்தலுக்கு ஏறக்குறைய தமிழ்நாட்டில் உங்களுக்கு தெரியாது கிடையாது. தமிழ்நாட்டில் கூட்டணிகளை பற்றி பேசுகிறதுங்கிறது அது வரைக்கும் கூட்டணி பேச்சு, தேர்தல் கூட்டணி என்பது ஜனவரி பிப்ரவரியில் தான் கட்சிகளுடைய நிலைகள் மாறும். பாஜகவுடைய நிலையாக இருந்தாலும் சரி, அதிமுகவுடைய நிலையாக இருந்தாலும் சரி, தவெகவுடைய நிலையாக இருக்கட்டும், மற்ற கட்சிகளுடைய நிலையாக இருக்கட்டும், இதெல்லாம் அந்த நேரத்திலும் தெரிய வரும். எங்களை பொறுத்த மட்டும் இந்த கூட்டணி, இந்தியா கூட்டணி என்பது ஒருமுகத்தோடு செல்ல வேண்டும். ஒருவரை ஒருவர் மதிக்கின்ற கூட்டணியாக இந்த கூட்டணி இருக்க வேண்டும்.
மக்கள் நலனை மறந்த பட்ஜெட்டாக, போலித்தனமான பட்ஜெட்டாக இருக்குன்னு தவெக தலைவர் விஜய் சொல்றாரு.
அது அவருடைய கருத்து. எப்படி திரு அண்ணாமலை அவர்களுடைய கருத்து இருக்கோ அதே போலவே இவருக்கும் கருத்து இருக்கலாம். எங்களுடைய கருத்து என்பது இந்த பட்ஜெட் முற்போக்கான பட்ஜெட், இந்த பட்ஜெட் வளர்ச்சிக்கான பட்ஜெட்.
தமிழகத்துல கடன் 10 லட்சம் கோடியை நோக்கி போயிட்டு இருக்கு. தமிழகத்தினுடைய கடன் வாங்குவதில் தமிழகம்
ஒவ்வொரு ஆண்டு வந்து ஆயிரக்கணக்கான அளவுல வந்து கூடிட்டே இருக்கு.
4 லட்சம் 2016க்கு அப்புறம் 16 வரை தமிழ்நாட்டினுடைய பட்ஜெட், 14 வரை இருக்கின்ற பட்ஜெட்டில் தமிழ்நாட்டினுடைய கடன் என்பது 3 லட்சம் கோடி கீழே இருந்துச்சு. இப்போ அது ஏறக்குறைய 7 லட்சம் கோடிக்கு போயிருச்சுன்னு நினைக்கிறேன். ஆனால் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்க வேண்டியிருக்கு. ஏனென்றால் தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியமான திட்டங்கள், அது மெட்ரோ திட்டங்களாக இருக்கட்டும், அல்லது ரயில் மற்ற திட்டங்களாக இருக்கட்டும், சாலை திட்டங்களாக இருக்கட்டும், இதற்கு மாநில அரசு போதிய நிதி கொடுப்பதில்லை. மாநில அரசு நிதி கொடுக்கல நிதி கொடுக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறத விட நம்ம கொடுக்குற நம்முடைய ஜிஎஸ்டி பங்கை எடுத்துக்கொள்ளும் போவர்கள் கொடுப்பதில்லை. நிதியை நம்மளுடைய பங்கை கொடுக்கறது கிடையாது. கொடுக்கலன்னு சொல்லி நிப்பாட்ட முடியாது. அதற்காக கடன் வாங்கியாவது வளர்ச்சியை செய்ய வேண்டிய நிலையில் தமிழ்நாடு அரசு இருக்குது. எந்த விதத்துக்காக நம்ம கடனை செலவழிக்கிறோங்கிற ரொம்ப முக்கியம். நம்ம கடனை வாங்கி விழாக்கள் கொண்டாடிக்கிட்டு இருக்கோமா, கடனை வாங்கி நம்ம ரோடு போடுறோமா, பெரிய திட்டங்கள் கொண்டு வர்றோமாங்கிறது ரொம்ப முக்கியமானது. மெட்ரோ திட்டங்கள் கொண்டு வர்றோமாங்கிறது ரொம்ப முக்கியமானது. மத்திய அரசு நம்மளை மாற்றாந்தான் மனப்பான்மையோடு நடத்தும் போது கடன் வாங்கியாவது நம்முடைய குடும்பத்தை காப்பாற்ற வேண்டியது என்பது ஒரு குடும்பத் தலைவருடைய கடமையாக பார்க்க வேண்டும். அதைத்தான் நிதியமைச்சர் செய்திருக்கிறார் நினைக்கிறேன்.
அதிமுகவாக இருக்கட்டும், பாஜகவாக இருக்கட்டும், இப்போ இருக்கக்கூடிய தவெகவாக இருக்கட்டும், திமுகவை வந்து தோற்கடிக்கணும் அப்படின்ற ஒரு கொள்கையில தான் வந்து தவெகவோட கூட்டணி காங்கிரஸ் அமைச்சு வெளியிட போது திமுகவுக்கு ஆதரவாக இருப்பீங்களா அல்லது தவெகவோட கூட்டணி?
நீங்கள் அதெல்லாம் அப்போ வரும்போது பார்த்துலாம். ஜனவரியில் பேச வேண்டிய பேச்சு இப்போ நான் ஹோலி அன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கேன்.
பட்ஜெட்டில் அறிவித்த திட்டங்கள் எல்லாமே அதிமுகவில் சொன்னதை தான் இந்த பட்ஜெட்ல சொல்லியிருக்கிறாருன்னு எடப்பாடி பழனிசாமி இப்ப சொல்லியிருக்கிறார்.
அப்படின்னா அண்ணன் எடப்பாடி அவர்கள் இந்த பட்ஜெட்டை வரவேற்கணும். இந்த அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அவருடைய அதிமுகவில் சொன்ன பட்ஜெட்டை தான் தங்கம் தென்னரசு அவர்கள் அறிவித்திருக்கிறார்னா முதல்ல வரவேற்க வேண்டியது அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அப்புறம் எதுக்கு முன்னுக்கு பேர் என்ன சொல்கிறாங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள்? அவரை பொறுத்த மட்டும் அவர் சொல்ல வேண்டியது இந்த பட்ஜெட்டை வரவேற்கிறேன், இது நாங்கள் சொன்ன அதே கணக்கை இவங்க திருப்பி படிக்கிறாங்க, நாங்கள் சொன்ன அதே ரோடை இவங்க திருப்பி நடக்கிறாங்க, அதே பாதையில் நடக்கிறார்கள், இது எங்களுடைய பட்ஜெட், எங்களுடைய பட்ஜெட்டை காப்பி அடிச்சிருக்காங்கன்னு சொல்லணும். அப்படி சொல்ல ரெடியாக இருக்காரா பழனிசாமி அவர்கள்?
மும்மொழி எதிராக காங்கிரஸ் உடைய போராட்டம் அந்த மாதிரி எதுவுமே இல்லை.
மும்மொழி கொள்கை, இருமொழி கொள்கை, மும்மொழி கொள்கை, பாஜகவுடைய மும்மொழி கொள்கையை பொறுத்தவரையிலும் தமிழகத்தில் இருமொழி கொள்கை வர வேண்டுங்கிறதும் தமிழ்நாடு காங்கிரஸுடைய பார்வை என்பது வேறு. அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியை பொறுத்த மட்டும் தமிழ்நாடு முடிவு செய்யணும். இந்திரா காந்தி காலத்திலேருந்து இதுதான் முடிவு. தமிழ்நாடு மேலே ஹிந்தியை திணிக்கக்கூடாது ஒன்று. ரெண்டாவது, தமிழ்நாடு எப்போ வரைக்கும் அடுத்த மூணாவது மொழியை கற்றுக்கிறதுக்கு ரெடியாக இருக்கோ அது வரைக்கும் திணிக்கக்கூடாது அப்படிங்கிற ரெண்டாவது விஷயம். இது ரெண்டிலும் காங்கிரஸ் கட்சியினுடைய கொள்கை என்பது ரொம்ப தெளிவாக இருக்கும். அதனால பாஜக காரர்களை பொறுத்த மட்டும் 2500 கோடி ரூபா கொடுக்க மாட்டோம், நீங்கள் ஹிந்தி சேர்த்துக்கலைன்னா 2500 ரூபா கொடுக்க மாட்டோம், பிஎம் ஸ்ரீயில் சேர்த்துக்கலைன்னா அப்படின்னு சொல்கிறதை எதிர்க்கிறோம். அதாவது இப்படி புல்டோஸ் பண்ணுற அரசியலையும் இப்படி பயமுறுத்துகிற அரசியலையும் மாநில அரசுகளை, மாநில அரசாங்கங்களை கல்வி பள்ளிக்கூடங்களுக்கு பணம் கொடுக்க மாட்டோம்னு சொல்ல மிரட்டுற தோணியும் தவறானது. இந்தியாவினுடைய ஒற்றுமைக்கு அது பெரிய விதத்தில் ஆபத்தாக முடியும். இந்த கலாச்சாரம் ஆர்எஸ்எஸ் கலாச்சாரம். இந்த வெறுப்பு அரசியல் என்பது ஆர்எஸ்எஸ் அரசியல். இது பிரதான், மோடி, அமித்ஷா அவருக்கு ஆர்எஸ்எஸ் கற்றுக் கொடுத்தது. சரியா? ரைட், மகிழ்ச்சி.